நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வுகள், இறை தீர்வுகள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். நாம் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக சேனல் வழியாக, thebrainliest அறிவுநதி சேனல் வழியாக பல்வேறு நபர்களை, மனிதர்களை, இயற்கையை, அந்த சூழலை பார்த்து கவனித்து அதனோடு பயணப்பட்டு மலர் தீர்வுகளை கொடுத்துட்டு வந்ததன் விளைவாக நிறைய மிக அதிகமான அளவில் மாற்றங்கள் நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கு. இந்த இந்த thebrainliest அறிவுநதி சேனல் என்ன பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, நம்மை நாம் கவனிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மலர் தீர்வுகள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உலகத்தில் நிறைய மலர் தீ மலர் ம மலர் தீர்வுகள் இருக்கிறது. ஏன் முப்பத்தெட்டு வித்தியாசமானது அப்படின்னா, உள்ளுணர்வு உள்ளுணர்வு வழியாக பிரபஞ்சத்திற்கும் மனிதன் வாழ்க்கைக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் ஒரு ஓட்டத்தை, பிரபஞ்ச ஓட்டத்தோடு இணைந்த ஒரு மருத்துவ முறை, அந்த அதை கண்டுபிடித்த மனிதன் வேற, நமக்கு மற்ற மலர் தீர்வுகளை கண்டுபிடித்தவர்களை பற்றிய வாழ்க்கையை பற்றிய அனுபவங்களும் இது இந்த மலர் தீர்வுகளும் வித்தியாசமாக இருக்கிறது. இவர் பிரபஞ்ச ஓட்டத்தில் மனிதன் படக்கூடிய துன்பங்கள், மனிதன் அசெண்டிங் அசென்ஷன், மேலிருந்து வந்தவன், மனிதன் வந்து கர்மாவின் வழியாக இயங்குபவன் அல்ல அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். மலையில் உச்சியில் பூத்து உதித்து கிளம்பி கிளம்புகின்ற நீர், மலை உச்சியில் பூத்து உதித்து கிளம்புகின்ற நீர் தூய்மையானதாக இருக்கும். அது பயணப்படும் போது பல்வேறு இடங்களில் சகதியும் சேரும் சாக்கடையும் பல்வேறு விதமான கழிவுகளை ஏற்றுக்கொண்டு போய் திரும்ப கடல்ல போய் புனிதமாகும். அந்த தான் அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் கூட.
நடுவில் வந்த, அதாவது மேலே பிரபஞ்சத்திலிருந்து விடுபட்டு நாம் பஞ்சபூதங்களாகி உயிரினங்களாக பரிணமித்து மனிதனாக வந்தோம். முதல்ல முதல்ல இருந்த நம்மளுடைய நிலை என்பது புனிதம் தான், முடிவும் புனிதம் தான். இடையில இருக்கக்கூடிய அந்த ஆற்றினுடைய ஆற்று வந்து ஆறு வந்து சாக்கடையும் பல்வேறு குறைபாடுகளும் இருந்தா இருந்ததை வைத்துக்கொண்டு நாம் என்ன பண்ணுறோம்னா, நான் வந்து கர்மாவை பேஸ் பண்ணி என் கர்மா அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன் கர்மாவுக்கு வலிவூட்டல் வலிவூட்டலும் அதிக ஆற்றலும் கொடுத்துட்டோம். அதை வந்து விட்டுருங்க என்னையோட. இல்லைங்க எனக்கு எனக்கு தெரியுங்க, நல்லா ஆராய்ச்சி பண்ணிருக்கேங்க அப்படின்னா அது உங்களுடைய விஷயம். நீங்கள் பிடிச்சின்னு தோங்குறதுனா யார் வேணாலும் தோங்கலாம். நம்ம டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னா, when you decide the whole universe conspires to it அப்படின்றாங்க. நீங்கள் முடிவு எடுத்து விட்டீர்கள் என்றால் கர்மா என்னை பாதிக்காது, நான் புனிதமானவன். எப்படி மலை உச்சியில் உதிக்கும் கிளம்பி இருக்கிற நீரை போன்ற புனிதமான நீரை போன்று கடலை கலக்கக்கூடிய கலக்க கடலில் கலக்கும் போது புனிதமடைவு போல என்னுடைய வாழ்க்கை நடுவில் பல்வேறு இது விதங்களில் என் மாற்றங்கள் இருந்தாலும் நான் புனிதமானவன் என்பதை உறுதிப்படுத்தி அறிவிங்க முதல்ல. அதுக்கு தான் மலர் தீர்வுகள். அப்போது மலர்கள் முப்பத்தெட்டு இருக்குது, முப்பத்தெட்டு போனது போதுமானதா இந்த இந்த இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை பிரச்சனைக்குன்னா முப்பத்தெட்டு ரொம்ப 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 அதிகம். நம்மளோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நிறைய இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மலர்களோட அந்த மலர் சேர்க்குறாங்க, அந்த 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 நாட்டினுடைய மலர், இந்த நாட்டினுடைய மலர், இந்த அதெல்லாம் வந்து விளங்கி கொள்ளாதவர்கள், மலர் பேட்ச் ஃப்ளவர் ஃப்ளவர் ரெமடியை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடு. இன்றைய நாளிலிருந்து நம்ம துவங்கிய நாளிலிருந்து இது வரைக்கும் மா மா பேட்ச் ஃப்ளவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேட்ச் ஃப்ளவருக்கு மட்டுமே முக்கியம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பயணித்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த குறைபாடுகளும் அந்த சிந்தனைகளும் வேணாம். மேலே மேலை நாட்டில் வாங்கக்கூடிய மருத்துவம் மருந்துகளுக்கும் இங்கே இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இன்னொன்று, பேரை கையில் எழுதுனா வேலை செய்யுது, ஃப்ளவரை நினச்சா வேலை செய்யுது, சொல்லி ஊதுனா வேலை செய்யுது, தண்ணியில் பதிய வச்சு கொடுத்தா வேலை செய்யுது ஃப்ளவர்ஸ். இதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியாது, சொல்ல ஒரு காலத்தில் சொல்ல முடியாது இருக்கும். இப்போ இப்போ எல்லாமே தெரியுது. நம்ம வந்து ஃபோனில் வந்து லாக் போடுறோம், கையை வச்சா லாக் ஓப்பன் ஆகுது, முகத்தை பார்த்தா லாக் ஓப்பன் ஆகுது, ஊதுனா சில நேரத்தில் நம்ம வந்து பே பேரை சொன்னால் ஓப்பன் ஆகுது. அந்த மாதிரிலாம் லாக் சிஸ்டம் இருக்கிற மாதிரி இந்த மலர்கள் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களை குணப்படுத்தவும் உங்களோடு இணைந்து உங்களோடு இருக்கவும் காத்து கொண்டிருக்கிறது. மலர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியாது, மலர்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
நம்ம தமிழ் மரபுல சொல்லுவாங்க, அவன் அருளால் அவன் அவன் தாள் வணங்கி அப்படின்னு. அவன் இறைவன் உன்னை உங்களை விரு விரும்பினால்தான் நீங்கள் அவனை வணங்க முடியும். மலர்களை நீங்கள் மலர்கள் தங்களை தேர்ந்தெடுத்திருந்தால்தான் அதை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். You are seek the seeker seek is seeking you அப்படின்னு இன்னொரு விதத்தில் சொல்கிறாங்க. எப்படின்னா, what you seek is seeking you. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கீங்களோ அது உங்களை தேர் தேடிக்கொண்டிருக்கிறதுன்றாங்க. அப்போ முப்பத்தெட்டு மலர் தீர்வுகளை எப்படி ஈஸியாக ப ஈஸியாக படிச்சுக்கலாம்னா, நம்ம யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டில் பிஏ கோர்ஸுன்னு போட்டு வச்சுருப்போம். அது ஒரு எழுபத்தஞ்சு வீடியோ இருக்கும். அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிளியராக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம், படிச்சுக்கலாம், அனுபவப்பட்டுக்கலாம். ஒன்று, எந்த விதமான அவசரமும் எந்த விதமான அவசரமும் இல்லாமல் மிக நிதானமாக நீங்கள் மலர்களை பயன்படு பயன்படுத்தணும், பயணப்படணும். ஒரு முட்டிலிருந்து ஒரு முட்டிலிருந்து பூ பூப்பதற்கு கால அவகாசம் தேவை. அதுக்குன்னு ஒரு ஃப்ளோவும் அதுக்குன்னு ஒரு காலகட்டமும் இருக்குது. மலர் தீர்வுகளை எந்த முறை எந்த முறை தீர்வுகளையும் நீங்கள் வேகமாக பயணிக்கலாம். மலர் தீர்வுகளை எவ்வளோக்கு எவ்வளோ நிதானமாக பயணிக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது விரைந்து வேலை செய்யும். இது உடலில் ரசாயன மாற்றங்களையோ இல்லை ஜீரணமாகியோ வேலை செய்யறதில்லை. கரண்ட் எப்படி நம்ம தொட்டால் ஷாக்கு வருதோ அந்த மாதிரி ஒரு ரெமடியை வாயில் போடும்போது அதனுடைய அதிர்வலைகள் உடல் முழுவதும் மாற்றத்தையும் சூழல் மாற்றத்திலையும் மனநிலை மாற்றத்தையும் உருவா உண்டாக்குறது. சூழல் மாற்றத்துக்காக நீங்கள் ரெமெடி எடுக்கலாம், மன மாற்றத்துக்காக ரெமெடி எடுக்கலாம். ரெண்டும் ஒரு சூழலை வந்து நம்ம எதிர்கொள்கிறோம், இது பிரச்சனையாக வரும்னா அப்போ ரெமெடி எடுத்தோம்னா அந்த சூழல் அங்கே மாறும். என் மனம் மாற வேண்டும் என்று ஒரு ரெமெடி எடுத்தோம்னா நம்ம மனசூழல் மாறும். எதனோடும் இது வந்து மலத்தீர்வுகள் பயன்படும் பயணப்படும். இன்னொன்று என்னென்னா, எந்த ரெமெடியும் ரெண்டு மூணு ரெமெடி ஒரே மாதிரி பிரச்சனைக்கு ஒரே ரெமெடினா அது கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட்டாக வேலை செய்யாது. ஒன்று வேலை செய்யும், இன்னொன்று வேலை செய்யாமல் இருக்கும், எதிர்விளைவு கிடையாது. கூடுமான வரைக்கும் மூணு நாலு ரெமெடிக்குள்ளே நம்ம ரெமெடியை வந்து சுருக்கிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெமெடிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து நிறுத்திடணும். அதுக்கான பயிற்சிகள்லாம் நம்ம நிறைய லைவ் செஷனில் கொடுத்துருக்கோம், அதை உள்ளே போய் பாருங்கள். அதுக்கப்புறம் கூடுமான வரைக்கும் ம மலர் தீர்வுகளை நமக்கு நம்மளுடைய மனநிலை மாற்றத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை கவனித்தில் ஏற்பட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய அதிர்வலையும் மாறுவதை நீங்கள் பார்ப்பீங்க. யாரையும் மாற்றுவதற்கோ எதையும் மாற்றுவதற்கோ இயற்கையை மாற்றி அமைக்குவதற்கோ வரவில்லை. இயற்கை பேரா பேராதார பெருவெளி, அதில் ஒரு சின்ன தூ தூசு கூட கிடையாது நம்ம. அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொஷ் பொக்கிஷம் அப்படின்னு நான் அறுதியிட்டு கூற வேண்டும் என்றால் அது மலர் தீர்வுகள் மட்டும்தான். இது எந்த குருமார்களை போ கிட்ட போயோ, எந்த வந்து புத்தகங்களை வழியாகவோ, எந்த கலாச்சாரத்தின் வழியாகவோ, எந்த மொழியும் இல்லை. மலர்கள் மலர்களே ஒரு புத்தகம், மலர்களே ஒரு குரு, மலர்களே ஒரு அதிர்வலை, மலர்களே ஒரு மொழி, இனம், எல்லாமே அதுதான். யார் யாரை வேணாலும் இது குணப்படுத்தும், எதை வேணாலும் குணப்படுத்தும். பிரபஞ்ச இயக்கத்தை, மாற்றத்தை உருவாக்கும். அப்போ மலர் தேர்ந்தெடுக்கும் விதத்தில் நம்ம வந்து நம்ம இந்த இந்த சேனலில் வந்து ரொம்ப ஆழ்ந்து உள்ளுணர்வு அடிப்படையில் தான் நம்ம அதை எடுக்கிறோம். அந்த உள்ளுணர்வு வருவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். அதனால் மிக நிதானமாக நீங்கள் உள்ளே போகணும். இல்லை எனக்கு இம்மீடியட்டாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்க்கணும்னா சரியான மலர் தீர்வு கொடுப்பவங்களை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட போய் தேர்வு தீர்வை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். என்ன யாருன்னா கேட்டாங்க மலர் தீர்வுல என்ன அப்படின்னா, என்னை அதாவது மலர் தீர்வுனா என்ன அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா, என்னை படிப்பதற்கான, நான் என்னை நேசிப்பதற்கான, என்னை வணங்குவதற்கான ஒரு தீர்வு முறை. அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இது இதை நடக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் ம மலர்கள் வாயிலாக நான் பெறுவேன் அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. அகங்காரத்தை போக்குவதற்கும் ஆனந்தமாக இருப்பதற்கும் மலர்த்தீர்வுகள் கண்டிப்பாக உதவி பண்ணும். அது வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ தேர்ந்தெடுக்கிறது எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் உங்களுடைய மனதிற்கு ஏற்ற மாதிரி மலர்த்தீர்வுகளை தேர்ந்தெடுத்து பழகி விட்டீர்கள் என்றால், உங்களுடைய அருகாமையில் இருப்பவர்களும் உங்களை சுற்றி இருப்பவர்களும் ஏறக்குறைய உங்களுடைய மனநிலை ஒத்தவர்களாக இருப்பாங்க. அதனால மலர்த்தீர்வுகள் தேர்ந்து தேர்ந்தெடுப்பது மிக சௌரியமாக இருக்கும். வருங்காலத்தில் மலர்த்தீர்வுகள் மிக முக்கியமான பங்கை மருத்துவத்துறையிலும் மனோ நலத்திலும் ஆன்மீக உயர்விலும் பயன்படும் என்பது நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். அது ரொம்ப விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் மலர்களை பார்க்கும் விதம் என்பது, மலர்கள் என்பது முப்பத்தெட்டு வகையான கண்ணாடிகள். அதன் வழியாக உங்களை நீங்களே பார்க்கிறீர்கள். உங்களை அலங்காரப்படுத்தவும், உங்களை அழகுபடுத்தவும், உங்களை மேன்மைப்படுத்தவும், உங்களை செழுமைப்படுத்தவும், உங்களை உங்களுக்கு காட்டவும் மலர்கள் தயாராக இருக்கிறது. அதன் வழியில் போங்க, அது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். மலர்களும் நீங்களும் பயணப்படும் போது வாழ்க்கை ஒரு ஒத்ததிர்வாக உங்களை சுற்றி இருக்கிற வாழ்க்கை மாறும். மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நோக்கி நம்ம பயணப்படுவோம். அது பயணப்பட ஆரம்பித்து விட்டது. அதனோடு பயணப்படுவோம். நம்மை தேர்ந்தெடுத்த அந்த மலர்களுக்கு நன்றி பாராட்டுவோம். நன்றி.